Hey, hi, hello, my dear friends and viewers, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. பட் உங்களோட நான் வந்து காண்டாக்ட்லேயே இருக்கணும், கனெக்ஷன்லேயே இருக்கணும்னா ஷார்ட்ஸ்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் அதர் சேனல்ஸில் நான் பண்ணுற வீடியோஸும் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதும் நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் நிறையா கேட்ட ஒரு டாபிக் தான், உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ். சரிங்களா? Your person's current feelings right now, அவங்களோட தாட்ஸ் உங்களை பற்றி என்னவா இருக்குது. இது உங்களுடைய காண்டாக்டில் இருந்தாலும் சரி, நோ காண்டாக்டில் இருந்தாலும் சரி, மேரிடாக இருந்தாலும் சரி, அன்மேரிடாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, பட் என்ன இருந்தாலுமே சில பேருக்குலாம் வந்து என்னதான் அவங்க நினைக்கிறாங்க, எது எதை நினைச்சுதான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் நம்ம தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய உண்மையான ஒரு ஃபீலிங்ஸ், தாட்ஸ் உங்கள் மேலே என்னவா இருக்குது அப்படின்றது. ஸோ இது எல்லாருக்கும் பொருந்தும். அண்ட் இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங். அண்ட் இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், பிக் கார்டு கிடையாது, கலெக்டிவ் ஜென்ரலாக ஒரே ரீடிங்கில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே எல்லாருக்கும் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பிஃபோர் that நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸ் வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் எடுத்துக்கலாம், பேஸ்டாக நம்மளோட energy, zodiacs and date of birth. So நம்ம சேனலில் இந்த மாதிரி ரீடிங்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தர் அப்லோட்ஸ் வந்து ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வர வர நான் எனக்கும் வந்து ஓகே இதுலேயும் நிறைய வந்து நம்ம ரீடிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எனக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இருக்கிறவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதை தாண்டி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் இந்த மாதிரியான ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக் வந்து சேனலோட அபவுட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க், அதில் போயிட்டு நீங்கள் செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இந்த ரீடிங் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, பட் ட்ரிபிள் டூ இந்த ட்ரிபிள் டூ நம்பரை கமெண்ட் பண்ணி தென் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுடைய லவ் விஷஸை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இல்லை ட்ரிபிள் டூவை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ட்ரிபிள் டூன்றது லவ்வுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்க்கான ஒரு நம்பர் ட்ரிபிள் டூன்றது. ஸோ அந்த ட்ரிபிள் டூ நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண லவ்ல நல்ல ஒரு சக்ஸஸ் மாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த ட்ரிபிள் டூவை நீங்கள் டைப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக எல்லாரும் அதே மாதிரி லைக் பண்ணிக்கோங்க. இதை நிறைய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் பார்க்குறவங்க எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் தேவை. ஓகே, இப்போ வந்து நான் ரொம்ப வளவலன்னு பேசாமல் ரீடிங்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுடைய பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, தாட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். What's your person's current feelings and thoughts towards you? People watch this video. Okay. What's your person's current feelings and thoughts towards you? What's your person's current feelings and thoughts towards you? For the people watching this video. Okay, we have Nine of Wands and uh, we have the Magician. Okay. Um, actually வந்து நீங்களோ இல்லை வந்து உங்கள் பர்சனோ லைக் இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா போகணும், இதை கண்டிப்பாக இதை நான் வந்து வின் பண்ணி ஆகணும், இதை நான் வந்து அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கு நான் கொண்டு போகணும், சரிங்களா? இது வந்து ஒரு முழுமையடைய நான் வந்து கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீங்க. எஸ்பெஷலி மேல் எனர்ஜி, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு மேல் பர்சன், மேல் பர்சன் நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்சனாக இருந்தாலும் சரி, மேல் பர்சன், சரிங்களா? இந்த இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா இந்த ரிலேஷன்ஷிப்னுடைய ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மேல் பர்சன், ஆண் நபர், சரிங்களா? அது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பர்சன் ஆனா ஆணாக இருந்தாலும் சரி, இந்த ஆண் நபர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக வந்து நான் எக்காரணத்து கொண்டு விட முடியாது. ஸோ இதனுடைய டெஸ்டினி பாயிண்ட் என்னவோ அதை நோக்கி நான் வந்து கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்வேன். ஸோ அதுக்கான விஷயங்களை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தாட்ஸில் தான் இருக்கிறாங்க. என்னன்னா உங்களோட ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷன்னா நிறைய டைம் இருந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாகவும் அப்படி இருக்குது. கொஞ்ச நாள் நல்லா பேசுவீங்க, கொஞ்ச நாள் வந்து கனெக்ஷன் ஆஃப்ல இருக்கும், கொஞ்ச நாள் ஆன்ல இருக்கும், ஆஃப்ல இருக்கும், பிரேக்கப்ல இருப்பீங்க, திருப்பியும் சேருவீங்க. ஸோ ஒரு இன்ஃபினிட் மாதிரி தான், ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி ஒரு லூப் மாதிரி தான் இந்த கனெக்ஷன் வந்து உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து உங்களால் வெளியே போகவும் முடியல. அண்ட் இதை கம்ப்ளீட்டாக கண்டினியூ பண்ணவும் முடியல. ஸோ அங்கே ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுது. அப்படி வந்து பிரேக்கப் பண்ணிட்டு நோ கான்டாக்டில் போனாலும் அகைன் ஏதோ ஒரு விஷயம் சுச்சுவேஷன் கிரியேட் ஆகி நீங்கள் வந்து திருப்பியும் கனெக்ஷன் ஆகுறீங்க, ரீகன்சிலேஷன் ஆகுது. லைக் அந்த மாதிரி ஒரு ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷனில் தான் போகுது. அப்படி போனாலுமே பட் இந்த மேல் பர்சன் ஆனது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு மேல் ஆண் நபரானவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை கடைசி வரைக்கும் இதை நான் வந்து கொண்டு போவேன், இதை எதுக்காகவும் எக்காரணத்துக்காகவும் இதை என்னால் விட முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு செடியை வந்து வளர்த்து அது மரமாகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், லைக் அந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு ஆண் நபர். சரிங்களா? ஸோ let's see, பார்க்கலாம் வேற என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களோட தாட்ஸ்லாம் என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். We have six of swords, we have queen of swords. Yes, so இங்கே இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் ஆனவங்க, லைக் குவீன் ஃபீமேல், இந்த பர்சன் என்ன பண்றாங்கன்னா கண்டிப்பா நிறைய ஒரு ஒரு ஹார்டான ஒரு ஃப்ரேசஸ்லாம் இந்த ரிலேஷன்ஷிப்ல கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. நிறைய ஹார்ட் டைம்ஸ் வந்து அவங்க கோ த்ரூ பண்ணதுனால ஸோ இந்த லைக் ஒரு ஒரு கட் அண்ட் த்ரூ மாதிரி வந்து அவங்க பிஹேவ் பண்ணியிருக்கலாம். மேபி இதில் இருக்கிற ஃபீமேல் பர்சன் உண்டா இல்லையா, okay or not, do or die, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட மென்டாலிட்டியோட இருந்திருப்பாங்க. ஸோ பட் அவங்களுக்கு நிறைய கட்ஸ் இருக்கு, நிறைய வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜி இருக்கு. ஆனால் அந்த ஒரு எனர்ஜிக்கு லீட் கொடுக்குற மாதிரி இந்த மேல் பர்சனை, இதில் இருக்கக்கூடிய ஆண் நபரை அவங்க வந்து லைக் சில டைம் கட்டாயப்படுத்தியும் இருப்பாங்க. சில சமயம் வந்து அதனால அவங்க ரொம்ப அவங்கள ஹார்ட் பிரேக்கும் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஹார்ஷாக பேசுறது, ஹார்ஷாக நடந்துக்கிறது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் டைமை கோ த்ரூ பண்ணாங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பர்சனுக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. லைக் பட் என்னைக்குமே இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்க எங்கேயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ இப்போ உங்களுடைய பர்சன் ஃபீமேலாக இருக்கிறாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து உங்களை எங்கேயுமே விட்டு கொடுக்கணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. ஈவன் உங்ககிட்ட எவ்வளோ ஒரு ஹார்ஷாக பிஹேவ் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ வந்து ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருந்தாலுமே கூட, அவங்க வேர்ட்ஸ் ஹார்ஷாக இருந்தாலுமே கூட, பட் எங்கேயுமே வந்து இதை விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த ஃபீமேல் பர்சன் ஆனவங்க அவங்க எப்பயுமே வந்து லைக் கட்ஸாக இருந்திருக்காங்க. இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் பண்ண தான் நினச்சிருக்காங்க. அட் the same time அதுக்கேற்ற மாதிரி அந்த மேல் பர்சனும் வந்து அவங்கள நிறைய வந்து மனதளவில் நிறைய விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னமும் வந்து அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ், நிறைய ஷிஃப்டிங் ப்ராசஸ் வந்து நடக்கணும். அவங்களுக்கு நிறைய அப்கிரேடான சுச்சுவேஷன் மனதளவிலையும் அவங்களுடைய சூழலை சார்ந்த வரைக்கும் நடக்கணுன்றது தான் அவங்க அந்த மேல் பர்சனோடைய ஒரு விஷாவும் இருக்குது. ஸோ அவங்க விஷா மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நிறைய பிளானிங்ஸும் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த தாட்ஸ் ஆனது அதை சுற்றி தான் அவங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே.
So we have Knight of Wands and we have Four of Cups and we have Seven of Wands and we have King of Swords. So பார்த்தீங்கன்னா இங்கே கடைசியில் வந்து ஒன் செகண்ட். ஸோ கடைசியில் வந்தது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆனது என்ன மெர்ஜ் ஆயிருக்கு. So King of Queen of Swords, King of Swords. See, so actually இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த மேல் பர்சனோ ஃபீமேல் பர்சனோ made for each other. So both are ஒரு மேரேஜ் மெட்டீரியல், ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப் மெட்டீரியல், ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு இமோஷனல் பார்ட்னர்ஷிப் மெட்டீரியல்ஸ், ஒரு எப்படியா இருந்தாலுமே ரெண்டு பேருமே வந்து அந்த மேட் ஃபார் ஈச் அதர் கேட்டகரியில தான் வராங்க. ஓகே, ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, ஃபீமேல் பர்சன் என்ன நினைக்கிறாங்களோ, என்ன செய்யணும்னு அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்களோ, ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து மேல் பர்சனும் அதுக்கான பிளானிங்ஸ், டிசிஷன்ஸ் இதை தான் வந்து அவங்களும் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்க, ப்ரையாரிட்டியாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷனாக தான் வந்து இருக்குது. ஓகே, ஸோ நிச்சயமாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கோங்க, உங்கள் பர்சன் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலுமே உங்கள் பர்சன் கண்டிப்பாக அதை வந்து ஸ்ட்ராங்காகவும் மெச்சூரிட்டியாகவும் ஹேண்டில் பண்ணணும். ஸோ இது வந்து லைஃப் லாங் கொண்டு போனோன்னா ரொம்ப பொறுமையாகவும் அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை வச்சு இது எந்த அளவுக்கு பொறுமையாக டீல் பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணால் இது வந்து லைஃப் லாங்காக நிலைச்சு நிற்கும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஸோ இந்த ஃபீமேல் பர்சன் நிறைய விதத்தில் ஹர்ட் ஆயிருப்பாங்க, நிறைய விதத்தில் சேடாக இருப்பாங்க, இமோஷ்னலி ரொம்ப சேடாக சேடாக இருப்பாங்க. சரிங்களா? ஏதோ ஒரு விஷயம் இழந்த மாதிரியே இருப்பாங்க. Because அவங்களுடைய அந்த மேல் பர்சனுடைய ஒரு டைம் அண்ட் ஸ்பேஸ் கிடைக்கல, இல்லை நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்க இல்லை, அந்த மாதிரி அதனால நிறைய அவங்களுக்குள்ள எமோஷ்னலான ஒரு தாட்ஸ் இருக்கும். நிறைய வந்து அந்த இழப்புகள், வலிகள், எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே இருக்கிறது, அந்த சோகங்கள் நிறைய அந்த ஃபீமேல் பர்சனுக்கு வந்து இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சனுக்கு. பட் அப்போவும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சனானது ஸோ அதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு தான் அவங்க தொடர்ந்து முயற்சிக்கிறாங்க. ஸோ நிறைய வந்து மேல் பர்சன் நிறைய டைம் ரீச் அவுட் பண்ணியிருப்பாங்க ஃபீமேல் பர்சனுக்கு. ஸோ அதை வந்து சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை மற்ற மற்றவங்க கிட்ட இருந்தும், ஃபேமிலி, சொசைட்டி அந்த மாதிரி மற்றவங்க கிட்டே இருந்தும் காப்பாற்றுறதுக்காகவும் போராடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மேல் பர்சன். சரிங்களா? ஸோ நிறைய அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க, மற்றவங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து போராடிக்கிட்டு இருக்காங்க. Because இந்த ஃபீமேல் பர்சன் எக்காரணத்து கொண்டும் இன்னும் வந்து இமோஷனலாக வீக் ஆகக்கூடாது, சேட் ஆகக்கூடாது, வருத்தப்படக்கூடாது இந்த ரிலேஷன்ஷிப்பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேல் பர்சன் நிறைய வந்து தனக்குள்ளேயும் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி நிறைய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அட் the same time இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றுறதுக்காக மற்றவங்க சைட்ல இருந்தும் நிறைய போராட்டத்துக்கு உள்ளே இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, let's see ஃபர்தராக என்ன ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
What's your person current feelings and thoughts towards people watching this video? The moon. So கண்டிப்பாக நிறைய ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. Again and again Queen of Swords வருது. எனக்கு என்னன்னா அந்த ஃபீமேல் பர்சன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சன் தான் நிறைய எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கிக்கிட்டு, நிறைய கற்பனைகளை உருவாக்கிக்கிட்டு தனக்குள்ளே வந்து நிறைய குழப்பத்துக்குள்ளா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு கலங்கின ஒரு குட்டை மாதிரி அவங்களோட மைண்ட் செட் ஆனது ஆயிருக்கு. Because அவங்களுக்கு தெளிவான ஒரு பிக்சர் இதெல்லாம் கிடைக்காததுனால. பட் அவங்க சைடு அவங்க ரொம்ப கிளியராகவும் கிளாரிட்டியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் போல்டாகவும் இருந்திருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை, லைக் அவங்களுக்கு ஒரு ஒரு தெளிவு இல்லை, ஒரு குழப்பம், ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பம், ஒரு நிராசைகள், இல்லை வந்து ஒரு அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய அளவிலான குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அண்ட் அதுக்கு வந்து காரணம் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கலாம். ஃபீமேல் பர்சனுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கு. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நிறைய குழப்பங்களுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அவங்க எதிர்பார்க்கறது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சன் எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ்ன்றது போது கரெக்டான ஒரு கிவ் அண்ட் டேக்காக கூட எடுத்துக்கலாம் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ நான் என்ன கொடுத்துருக்கேன், அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அது கிடைக்கணும் இல்லையா, எனக்கு அந்த அவுட்கம் கிடைக்கணும் இல்லையா, நான் உண்மையாக இருந்ததுக்கு நேர்மையாக இருந்ததுக்கு எனக்கு அந்த தக்க அவுட்கம் கிடைக்கணும் இல்லையா, பட் ஏன் இது எனக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு, எதனால, நான் அப்படி என்ன பண்ணேன், லைக் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் தப்பா ஒரு பாயிண்ட்ல அப்படின்ற மாதிரி கூட அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. Okay, so see sun card. So கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு உங்கள் பர்சனுக்கு ஒரு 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 பாசிட்டிவான ஒரு பிராண்ட் நியூ ஓப்பனிங் வேணும், ஒரு பாசிட்டிவான ஓப்பனிங் வேணும், ஒரு new start up, new beginning வேணும். லைக் இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கனெக்ஷனில் இருக்கீங்கன்னா கூட, பட் இதை லைஃப் லாங் கொண்டு போகிறதுக்கு என்ன முயற்சி பண்ணலாம், இல்லை எந்த விஷயங்கள் நம்மளுக்கு அமையும், எது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது லைஃப் லாங் கொண்டு போகிறதுக்கு, இந்த கனெக்ஷனை, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கு வந்து ஒரு மெயின் தீமாக இருக்குது. ஓகே, ஸோ the emperor கண்டிப்பாக இதில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு சாலிடான கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு கூட அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. பட் எதுவுமே அவங்களுக்குன்னு ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க வந்து முன்னுதாரணம் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு வந்து இது செகண்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஆல்ரெடி மேரேஜ் ஆன பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க, இல்லை இது வந்து உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் லைஃபாக இருக்கும். லைக் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து டீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் லைக் அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா இங்கே ஒரு விஷயம் வருது, அவங்களுடைய பர்சன் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு மதராக இருக்கிறாங்க, ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபாதராக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து கரெக்டான கரெக்டான ஒரு விஷ ஒரு அவுட்கம்க்கு கொண்டு வரணும். அந்த அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிளை வந்து கரெக்டாக அவங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு காலநிலைகளை பார்த்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளும் அவங்க சமாளிக்க வேண்டி இருக்கு. அண்ட் இங்கே இன்னொன்று என்ன ஸ்ட்ராங்காக தெரியுதுன்னா, கண்டிப்பாக இது ரீகன்சிலேஷன் ஆகும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் ரெசனேட் ஆகுமா அப்படின்றது லைக் எனக்கு தெரியல. பட் இது ரீகன்சிலேஷன் ஆகக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் லைக் பர்சனல் ரீடிங் மேபி எடுங்க, தெரியும் என்னன்றது. But most of all ninety percentage இது ரீகன்சிலேஷன் ஆகக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. பட் அவங்க அந்த டைம்க்காக அண்ட் அவங்களோட கமிட்மெண்ட்ஸ்லாம் சார்ட் அவுட் பண்ணணும். அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு தான் வந்து இதுக்கு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தெரியுது. அண்ட் நிச்சயமாக ஒரு சாலிடான ஆஃபர் கமிட்மெண்ட்டும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ், தாட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களோட வந்து சேரணும். பட் பிஃபோர் that அதுக்கு நிறைய ப்ரையாரிட்டியான விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய இருக்குது, கமிட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நிறைய உங்களை பற்றி அவங்க திங்க் பண்ணுவாங்க, நிறைய உங்களை பற்றி நினைப்பாங்க, லைக் நிறைய உங்களை பற்றி யோசிப்பாங்க. எமோஷ்னல் லெவலில் வந்து உங்களோட நிறைய கனெக்டாக இருப்பாங்க. உங்களோட ஞாபகங்கள் அதிகப்படியாக அவங்களுடைய மனசில் இருக்கும். உங்ககிட்ட நிறைய பேசணும், உங்களுடைய எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் எப்படி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரும் இருந்திருப்பீங்களோ, ஸோ அந்த நினைவுகள்லாம் கண்டிப்பாக நினச்சி பார்ப்பாங்க. அந்த ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இதெல்லாம் நினச்சி பார்க்குற மாதிரி தான் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் ஆனது எனக்கு இங்கே வந்து தெரியுது. ஓகே, பட் அவங்களுக்கு சில கமிட்மெண்ட்ஸ், சில ரெஸ்பான்சிபிள் அதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் வந்து அப்படி இப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு அவுட்கம் கொடுக்காம வந்து போயிட்டுருக்கு. அவங்க சைட்லேருந்து கொடுக்க முடியாமல் போயிட்டுருக்கு. ஓகே ஓகே let's see இன்னும் சில கிளாரிஃபிகேஷன் இல்லை இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம், அவங்களுடைய ஃபீலிங்ஸ், தாட்ஸ் என்னவா இருக்கு அப்படின்றத.
So what's your person's current feelings and thoughts towards you? Like message. So கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு நினைப்பாங்க. நிறைய டைம் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பணும்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்துகிட்டு கூட ஆஃப் பண்ணி வச்சிருக்கலாம். இல்லை மெசேஜ் பண்ணணுன்ட்டு வந்து அதை குவைட் பண்ணியிருக்கலாம். லைக் அன்சென்டிங் மெசேஜஸ் நிறைய இருக்குது. அவங்க சைடில் இருந்து உங்களுக்கு அனுப்பப்படாத மெசேஜஸ் நிறைய இருக்குன்ற மாதிரி இருக்குது. அண்ட் இப்போயும் வரக்கூடிய நாட்கள்லையும் உங்களுக்கு வந்து அவங்க சம் கைண்ட் ஆஃப் மெசேஜ் வந்து அவங்களுக்கு அவங்க அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணணும், உங்களுக்கு வந்து உங்களை கம்யூ கம்யூனிகேட் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நிச்சயமாக அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. Okay, so privilege lady and கண்டிப்பாக உங்களை வந்து அவங்க ரொம்ப உயர்வாக தான் நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபீமேல் பர்சனாக இருந்தாலும் இல்லை உங்களுடைய பர்சன் ஃபீமேலாக இருந்தாலுமே சரி. ஸோ இப்போது உங்களோட பர்சன் ஃபீமேலாக இருக்கிறாங்க, ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள ரொம்ப உயர்வாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள நீங்கள் ஃபீமேலாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் உங்களை ரொம்ப உயர்வாக நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய உமன், பெண்ணானவங்க ரொம்ப உயர்வாக வந்து இன்னொரு நபரால் கருதப்படுறாங்க. ஸோ அந்த இன்னொரு பார்ட்னரால், சரிங்களா? Because அவங்களுக்குள்ளே நிறைய டேலண்ட் இருக்குது அண்ட் அவங்களுக்குள்ளே நிறைய விதமான பாசிட்டிவ் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட வேல்யூ அந்த பர்சன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சனுக்கு இந்த ஃபீமேல் பர்சனோடைய ஒர்த் அண்ட் வேல்யூ நிறையவே வந்து தெரியுது, தெரிஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்கள வந்து ஒரு உயர்வான இடத்துல தான் அந்த மேல் பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கும் இது ஒரு confirmation. Okay, see. So but உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஃபால்ஸ் பர்சன் இருக்கிறாங்க, ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்கிறாங்க. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டியும் கைண்ட் ஆஃப் ஒரு இந்த ப்ராப்ளத்துக்கான ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. உங்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ் அண்ட் வேற விதமான பிரச்சனைகள், லைக் ஒரு இந்த ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷனாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறது, நிறைய மிஸ்கம்யூனிகேஷன்ஸ், இதுக்கெல்லாம் கூட அந்த தேர்ட் பார்ட்டி வந்து காரணமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு த ஒரு ஃபால்ஸ் பர்சன் இருக்கிறாங்க உங்களுக்குள்ள, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பர்சன் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் வந்து சாபட்டாஜ் ஆகுது அப்படின்ற மாதிரியும் இருக்குது. தென் அவங்களுக்கும் அது வந்து தெரியுது. ஸோ அந்த பர்சன் சம் ஒரு பர்சன் நம்மளுக்குள்ளே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். பட் அது அதை வந்து சார்ட் அவுட் பண்ணவும் அவங்க நிறைய நாள் வந்து நிறைய விஷயம் விதமான வேலைகள் செஞ்சுருக்காங்க அண்ட் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக சைல்டு, நான் சொன்னது இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து மேரேஜ் ஆன பர்சன்ஸ் இருக்கிறாங்க. ஆல்ரெடி மேரிட் ஆனவங்களை நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கனெக்ஷனில் இருக்கிறீங்க அண்ட் வந்து இல்லை செகண்ட் மேரேஜ்க்காக போயிட்டுருக்கீங்க அப்படின்ற போது, ஸோ கண்டிப்பாக இதில் வந்து சில்ட்ரனும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, பசங்க குழந்தைகளும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதனாலேயும் கூட கொஞ்சம் யோசிக்கிறாங்க உங்களுடைய பர்சன். ஸோ குழந்தைங்களோட லைஃப் எப்படி இருக்கும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத அதையும் ஒரு ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறாங்க. உங்கள் குழந்தைங்க மேலேயா இருக்கட்டும், இல்லை அவங்க குழந்தைங்கள மேலேயா இருக்கட்டும். ஸோ அது வந்து முழுமையாக நிறைய அக்கறை எடுத்துக்கிறதாலையும் வந்து கண்டிப்பாக அவங்க இந்த விஷயத்துக்காக கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. ஓகே, பட் நிச்சயமாக உங்களுடைய ஒரு தாட்ஸ் அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் அதை தாண்டி இந்த ப்ரையாரிட்டி, கம் கமிட்மெண்ட், குழந்தைங்களோட ஃப்யூச்சர், இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்களோட தாட்ஸில் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி வந்து இந்த ஒரு லவ் கனெக்ஷன், இது கம்ப்ளீட் ஒரு லவ் கனெக்ஷன் தான். ஆக்சுவலி உங்கள் பர்சனும் நீங்கள் தான் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லவ் பார்ட்னர், ஒரு மேட் ஃபார் ஈச் அதர். உங்கள் லவ் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. ஸோ உங்களோட லவ் அது பாஸ்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ ப்ரெசென்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, பட் அதுதான் அவங்களுக்கு ஒரு நிறைய சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அது நிறையவே அவங்க வந்து அதை லைக் அதை இழந்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ளேயும் இருக்குது. நிறைய மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அவங்களுடைய வேலைகளும் அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ், வேலை, work, business, financial matter, so இந்த விஷயங்களும் அவங்க வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறதால ஸோ கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் உங்களை வந்து அவங்க நிறையவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. லைக் சி நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு ஃபீமேல் பர்சன், பெண் வந்து ரொம்ப வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைக் இன்னர் இன்னர் சோலும் சரி, வெளிப்புறமும் சரி, ஒரு அழகான ஒரு பெண்ணாக இருக்கிறதால தான் அவங்கள வந்து இந்த மேல் பர்சனை ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மேல் பர்சனும் அந்த உமனை வந்து கேர்ளை வந்து நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக அவங்க எவ்வளோ வேலைகள் இருந்தாலும், எவ்வளோ விஷயங்கள் அவங்க டீல் பண்ணிகிட்டு இருந்தாலும், வாழ்க்கையில் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் it doesn't matter. But இந்த ஃபீமேல் பர்சனை அந்த மேல் பர்சன் எப்பயுமே நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பை செவனும் நினச்சிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றதுக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன். Because அவங்க இந்த மேல் பர்சன் மனசில் இந்த ஃபீமேல் பர்சன் ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஒரு பெஸ்ட் பிளேஸான ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றதும் இது வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனும் உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. Because நீங்கள் தான் அவங்களோட மேட் ஃபார் ஈச் அதர், நீங்கள் தான் அவங்களுடைய கரெக்டான ஒரு லவ் பார்ட்னர், ஒரு லவ் கம்பேனியன்ஷிப், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு இந்த ரீடிங் மூலிமா உங்களுக்கு வந்து தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன். Okay, so so viewers and friends, கண்டிப்பாக இந்த ரீடிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் பர்சனோடைய ஃபீலிங்ஸ், தாட்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இது வந்து ஜென்ரலான ரீடிங் தான். ஸோ இது வந்து உண்மையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதுன்றதை உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அது சொல்கிறதுக்கு முன்னாடி ட்ரிபிள் டூன்னு நம்பரை டைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரியான ரீடிங் உங்களுக்கு பர்சனலாக எடுத்து இன்னும் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே.